ஏழு வயசு குழந்தையா இருக்கும் போதே இவங்க பல முறை கற்பழிக்கப்பட்டாங்க. இவங்க தான் உக்ரைன் நாட்டை சேர்ந்த ஒக்ஸனா மாஸ்டர். ஒக்ஸனா பிறக்கும் போதே ஒரு அரிய வகை நோய் தாக்கத்தினால உடல் ஊனமா பிறக்கிறாங்க. இதனால இவங்களை பெத்தவங்க ஒரு அனாதை ஆசிரமத்துல இவங்களை விட்டுறாங்க. அங்க ஒக்ஸனாக்கு ஏழு வயசு ஆகும் போது பல முறை கற்பழிக்கப்பட்டு உணவு வழங்காம கொடூரமா தாக்கப்படுறாங்க. பல கொடுமைக்கு அப்புறம் அங்கிருந்து தப்பிச்ச ஒக்ஸனா அமெரிக்காவை சேர்ந்த கே மாஸ்டர் அப்படிங்கிற இந்த பெண்ணால தத்தெடுக்கப்படுறாங்க. மனதளவுல பாதிக்கப்பட்டிருந்த ஒக்ஸனாவை ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபட வைக்கிறாங்க அவங்க வளர்ப்பு தாயான கே மாஸ்டர். பல வருட கடுமையான பயிற்சிக்கு அப்புறம் ஒக்ஸனா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு லண்டன்ல நடைபெற்ற பாரா ஒலிம்பிக்ஸ் போட்டிகள்ல சைக்கிளிங்ல பார்ட்டிசிபேட் பண்ணி தன்னுடைய முதல் பிரான்ஸ் மெடலை ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒக்ஸனா ஸ்கேட்டிங், சைக்கிளிங், பேரா ரவுலிங் பலதரப்பட்ட விளையாட்டுகள்ல கடந்த பத்து வருடத்துல உலக அளவுல நடைபெற்ற பல போட்டிகள்ல பங்கேற்று இதுவரைக்கும் பத்து கோல்டு மெடல், ஏழு சில்வர் மெடல், மூணு பிரான்ஸ் மெடல் என மொத்தம் இருபது மெடலை ஜெயிச்சு ஒரு புதிய சாதனையை படைச்சிருக்காங்க. உடல் ஊனம், கற்பழிப்பு, கொடுமைகள் இதையெல்லாம் தாண்டி சாதிச்சு காட்டிய ஒக்ஸனா மாஸ்டர்ஸோட விடாமுயற்சியும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.